மசோதாக்களை வந்து நிறுத்தி வச்சது தொடர்பாக சுயமாக முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு கண்டிச்சிருக்காங்க, விலக்கு கொடுத்துருக்காங்க. இது ஆளுநருக்கு ஒரு நெருக்கடியாக பார்க்கணுமா?
இந்த ஆளுநர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் பல்வேறு முறை சொல்லியிருக்கேன். அரசியலமைப்பு சட்டத்தில் யாருக்கு என்ன அதிகாரம் இருக்குதோ அதுக்குள்ளே அவங்க வந்து செயல்படுறதுக்கு எந்த தடையும் இல்லை.
ஆனால் விலக்கு எந்த ஒரு காரணமும் இல்லாமல் எப்படி ஒரு மசோதாக்களை வந்து நிறுத்தி வைக்க முடியும்?
நான் இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், காரணங்கள் அப்படிங்கிறது இது இன்டர்னலாக வந்து பரிமாறக்கூடிய விஷயங்கள், அது வெளி உலகத்துக்கு வந்து நம்மளுக்கு தெரியாது.
உச்சநீதிமன்ற கேள்வி.
ஏனென்றால் அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு சட்டசபையில் வந்து நம்ம வெளிப்படையாக பேசுகிறதுக்கும் ஃபைலில் வந்து நோட் போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சில அரசாங்க தகவல்கள் நம்மளுக்கு தெரியாது. அதனால் கோர்ட்டோட ஸ்க்ரூட்டனிக்கு போகும்போது அவங்க அதை பார்க்கட்டும்.
கிருஷ்ணகிரி நகராட்சி ஆணையர் அலுவலகத்தில் ரகசிய கேமரா வச்சுருக்காங்க. அதை பொருத்தியது யாருன்னு சொல்லி ஒரு கேள்வி.
இந்த ஆட்சியில் தாங்க சாரு யார், யார் அந்த சாரு, யார் அந்த காரு, இப்போ அடுத்ததாக எதுக்கு அந்த கேமரா, யார் வச்சாங்க கேமரா, இதெல்லாம் விடை தெரியாத கேள்விகள். என்ன இப்பெல்லாம் தமிழ்நாட்டில் அரசாங்கத்துக்கு எதிராக ஒரே விடை தெரியாத கேள்விகள் தான் இருக்குது. எப்படி வந்தது கேமரா, யாரோடையது அந்த கேமரா, அப்படி தான் கேட்கணும். இந்த அரசாங்கம் எதுக்கும் கவலைப்படுற மாதிரி தெரியலையே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடந்துட்டுருக்கு. எங்கேயும் ஏன் காரணம்? மக்களுக்கு வந்துங்க ஒரு ஒரு காவல்துறை மீத சட்டம் ஒழுங்கு மேலே வந்து ஒரு பயம் இல்லைன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் இன்று பெண்கள் வந்து பா முகமோசமாக பாதிக்கப்படுறாங்க.
அதே போல் யூஜிசி வரைவு அறிக்கை வந்து கால நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க. இதை பற்றி உங்களுக்கு யூஜிசி.
நம்ம வந்து மாநில அரசாங்களோட கருத்து கேட்குறது, ஸ்டேக் ஹோல்டரோட கருத்து கேட்கறதுக்காக ம மாநில அரசோ மத்திய அரசோ கருத்து கேட்புக்கு வந்து கால நீட்டிப்பு கொடுக்கறது இயல்பானது தான். இன்னும் கொஞ்சம் அதிகமாக தகவல்கள் வரும்னு எதிர்பார்க்கலாம்.
பட்ஜெட் நகல்களை கிழிச்சு இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியில் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் பண்ணல, தொழில்துறைக்கு ஒன்றும் பண்ணலங்கிற மாதிரி
என்னன்னு கேட்டால் தமிழக அரசுக்கு பணம் வரல, தமிழக அரசுக்கு ஒன்றும் இல்லை.
எல்லாரும் கேட்டாங்க.
அதாவது போடப்பட்டிருப்பது மத்திய அரசாங்கத்தோட பட்ஜெட்டு. மத்திய அரசாங்கம் பட்ஜெட்டை யாருக்கு போடும்? இந்தியா முழுமைக்கு இருக்கிறவங்களுக்கு போடும். தனித்தனியாக ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பட்ஜெட் போடுவாங்களா? ரெண்டாவது, இந்த பட்ஜெட்டில் பன்னிரெண்டு லட்சம் வர வரைக்கும் வரி விலக்கு நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. இதில் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் நாங்கள் வந்து எட்டு லட்சத்துக்கு வரி வாங்குவோம்னு சொன்னாங்களா? பன்னெண்டு லட்சம் தமிழ்நாட்டில் அதிகமாக வந்து அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டில் அதிகம். அப்போ அதிகமாக பலன் யாருக்கு கிடைக்குது? தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு கிடைக்குது. தொழில் துறையில் சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு அதிகமாக கடனுதவி வழங்குகின்ற திட்டத்தை மத்திய அரசு பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்கு. பாருங்க, இந்தியாவிலேயே சிறு குறு தொழில் நிறுவனங்கள் எந்தெந்த மாநிலத்தில் அதிகம்? தமிழ்நாட்டில் அதிகம், மகாராஷ்டிராவில் அதிகம், குஜராத்தில் அதிகம், தெலுங்கானாவில் அதிகம். அப்போது சிறு குறு தொழில் நிறுவனங்கள் அதிகமாக கடனுதவி வாங்குவது தமிழ்நாட்டில். அப்போ தமிழ்நாட்டுக்கு பலன் கிடைச்சதா இல்லையா?
இந்த மாதிரிங்க பொத்தாம் பொதுவா தமிழ்நாட்டுக்கு தரல தமிழ்நாட்டுக்கு தரலங்கிறது. ஆனால் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களில் அதிகமாக பலன் பெறப்போவது தமிழ்நாடு தான்.
ஆட்சியாளர்களின் சமூக நீதி வேடம் கலைகிறது. அதாவது வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நடத்தாமல் மாநில அரசு வந்து மத்திய அரசோட நேர்கோட்டில் பயணிக்கிறதுன்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் ரொம்ப சரியாக ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. ஆனால் என்ன சொல்கிறாரு? நேர்கோட்டில் பயணிக்குதுங்கிறாரு. அவங்க மாநில அரசு ஒரு காலத்துலேயும் நேர்கோட்டில் வரவே இல்லைங்களே, அதனால தான் தமிழ்நாட்டுக்கு இத்தனை பிரச்சனை. சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத மாநில அரசு நடத்தலாம். பீகாரில் நடந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் மாநில அரசே அதை நடத்த முடியும். ஆனால் வேண்டுமென்றே மத்திய அரசு தான் நடத்தணும் அப்படின்னு இது வந்து பிரச்சனையை திசை திருப்பக்கூடிய வேலையை திமுக அரசு செய்கிறது.
ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஸ்பெசிஃபிக்காக பட்ஜெட் கிடையாது. யூனியன் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு தான் பட்ஜெட் இருக்கும்போது பீகாருக்கு சில சிறப்பான சில சில திட்டங்கள்லாம் அறிவிக்கிறது வந்து அப்போ ஒரு குறிப்பிட்ட ஸ்டேட்டுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு.
தமிழ்நாட்டுக்கு கூட தான் சிறப்பான திட்டம். இராணுவ தொழில் நம்ம வந்து காரிடார் கொடுத்தோம், தமிழ்நாட்டுக்கு தான் கொடுத்தோம். தமிழ்நாட்டில் ஒன்றும் ஆட்சி இல்லையே.
எப்போ அறிவிச்சு எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க?
இப்போ ஏங்க வாங்க கொடிசியாக்கு வாங்க எங்கூட. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலேயே டிஃபென்ஸ் இன்னோவேஷன் ஹப் அப்படிங்கிறத நாம் இங்கே தான் ஆரம்பித்தோம், கோயம்புத்தூரில் தான். புரியுதுங்களா? அதனால் இப்போ வாங்க டிஃபென்ஸுக்கு எத்தனை பேர் நம்மளோட ஸ்டார்ட் அப்பில் இருக்கிறவங்க சப்ளை பண்ணுறாங்கங்கிறத காட்டுறேன். கோயம்புத்தூர் இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய இராணுவ ஒரு உற்பத்தி மையமாக மாறிட்டு இருக்கு. நீங்கள் அதையும் கொஞ்சம் பார்க்கணும்.
இண்டஸ்ட்ரீஸ் நிறைய கடன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கடன் பற்றி சொன்னீங்க.
அதனால்
இப்பயும் இண்டஸ்ட்ரீஸ் கடன் வாங்கி தான் தொழில் நடத்தக்கூடிய நிலைமையில் இருக்கிறாங்களா? அந்த அளவுக்கு தான் யூனியன் கவர்மெண்ட்டுடைய பொருளாதார நடவடிக்கை இருக்காங்கிற ஒரு குற்றச்சாட்டு உங்களுக்கு இருக்கலாம் இல்லையா?
ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பொதுவான கேள்வி. அப்படி இல்லை, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வளர்ந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் கைவிட முடியாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு கோடி ரூபாய் முதலீட்டில் ஒரு தொழில் பண்ணுறாரு. அவர் அடுத்த கட்டமாக ஒரு ஐம்பது கோடிக்கு போகிறாருன்னா அப்போ அவருக்கு அந்த முதலீட்டுக்கு அரசாங்கம் உதவி பண்ணுது. அது தப்புங்கிறீங்களா? அவர் அடுத்த கட்டமாக போக வேண்டாங்கிறீங்களா?
பேரூர் கோவில் வந்து குடமுழுக்கு விழா வந்து தமிழில் நடத்தணும்னு போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு.
அதாவது ஆலயங்களில் செய்யப்படக்கூடிய பூஜைகளில் அதிலும் தமிழ் மொழி அப்படிங்கிறதுல நம்ம ஆன்மீகத்தில் வந்து அதுக்கு எந்த ஒரு பஞ்சமுமே இல்லை. எல்லா விதமான விஷயங்களும் ஒரு பூஜை நடத்துறதுக்கோ எந்த ஒரு நிகழ்வு நடத்துறதுனாலும் தமிழ் இருக்குது. அதனால் தமிழுக்கும் உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். எந்த பூஜை பண்ணாலும் தமிழுக்கு வாய்ப்பு இருந்தால் தமிழ்லையும் கொடுங்க, தமிழ்லையும் பூஜை பண்ணட்டும். இறைவனுக்கு வந்து எந்த ஒரு மொழி பேதம் கிடையாது. அதனால் தமிழுக்கும் நீங்கள் வந்து இன்னொரு மொழியில் வந்து நீங்கள் சமஸ்கிருதத்தில் பூஜை பண்ணுறீங்களா, அதே மாதிரி இன்னொரு பூஜை தமிழுக்கு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருந்தால் அங்கேயும் கொடுக்கணும். தமிழை புறக்கணிக்க கூடாது.
ஈரோடு இடைத்தேர்தல் எழுபது சதவீத வாக்குப்பதிவு.
கிரவுண்டில் யாருமே இல்லை, என்ன எல்லாத்தையும் வெளியில் அடிச்சுட்டு நான் சிக்ஸர் அடிக்கிறேன், நான் வந்து அதை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்போ கூட அப்போ கூட பணத்தை கொடுத்து திருப்பியும் வந்து ஆட்களை வந்து மந்தையில் அடைச்சி வச்சு இது என்ன கொடூரம்.
வெளியே அனுப்பி விட்டு கள்ள
அதான் எல்லா எதிர்கட்சியும் சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து இந்த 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 விளையாட்டுலையே நாங்கள் இல்லைன்னு.
அமெரிக்கா.